Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் சேலம் மணிகண்டன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். Black and White நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். சொல்லுங்க சார்.
சார், அதிமுகவில் எல்லாரும் ஒன்றிணையணும், அப்பதான் 2026 தேர்தலில் வெற்றி சாத்தியம் அப்படின்னு கடந்த கால தேர்தல் அனுபவங்களை வைத்து ஒரு முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் இருப்பவர் கே.ஏ. sengottaiyan சொல்றாரு. ஆனா அவரை கட்சி பதவி பொறுப்புகளிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிடுகிறார். இப்ப சோசியல் மீடியாவில் அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களே சில பேர் இப்படியே பண்ணிட்டு போனா எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்படுவார், கட்சியில் அவர் மட்டும்தான் இருப்பார், எல்லோரும் இப்படியே நீக்கிட்டு போனா என்ன ஆகும் கட்சி அப்படின்னு விமர்சனங்கள் வருது. இந்த விமர்சனங்களை அந்த பார்வையில தப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியுமா?
நான் முதல்ல உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன் சார். இந்த ஒருங்கிணைந்த அதிமுக, ஒருங்கிணையாத அதிமுக அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? அதாவது ஒரு டோட்டல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு கட்சி அப்படின்னா ஒரு இன்ஸ்டிடியூஷன் சொன்னா அதோடைய தொண்டர்கள், நிர்வாக அமைப்பு, பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு 4-5 இண்டிவிஜுவல்ஸ் தனியா எதிர்பக்கம் இருக்கிறப்ப எப்படி சார் இது ஒருங்கிணையாத அதிமுக அப்படின்னு முதல்ல சொல்றீங்க அப்படிங்கிறது எனக்கு விசித்திரமா இருக்குது. இப்ப ஒவ்வொருத்தர் பின்னாடியும் அந்த அம்மா பழைய பாய்ஸ் கார்டன் சமையல்கார அம்மா அவங்க பின்னாடி வந்து ஒரு 5 எம்எல்ஏ, இந்த கோயம்புத்தூர் கேசி பழனிசாமி இருக்கிற அவர் பின்னாடி ஒரு 3 எம்எல்ஏ, இப்ப வெந்நீராய் போன பன்னீர்செல்வம் அவர் பின்னாடி ஒரு 5-10 எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒருங்கிணையாத அதிமுக ஒவ்வொருத்தர் பின்னாடியும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர் பின்னாடி ஒரு 50 பேர், 100 150 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அங்க மினிமம் கேரண்டி 4 பேரை ஒவ்வொருத்தர்ட்டையும் இல்லை. கடைசி காலத்துல மினிமம் கேரண்டின்னு சொல்லுவாங்களா, அதுவே அவங்க பின்னாடி இல்லாதப்ப ஒரு 4-5 இண்டிவிஜுவல்ஸை சேர்த்தனா இந்த கட்சி பலமாயிடும் அப்படிங்கிற வைக்கிற வாதமே அதிமுகவை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாத்தான் நான் முதல்ல பாக்குறேன். நீங்க கேட்டதுக்கு ஒவ்வொரு விஷயமா வருவோம். ஒருங்கிணைக்கிறது இந்த சென்ஸ் எப்படி சார்? முதல்ல அந்த அம்மா சசிகலாவை எடுத்துக்கலாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு போன லெட்டர் பேடையும் 50 விசிட்டிங் கார்டையும் வச்சுக்கிட்டு அதிமுகவோட பொதுச் செயலாளர்னு போட்டுட்டு அவங்க அறிக்கை விட்டுக்கிட்டு வீட்டுல வெளியே வந்து அறிக்கை விட்டுட்டு உள்ள போய் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி சார் பொதுச் செயலாளர் அப்படின்னு அவங்களுக்கு நீக்கியாச்சு, முறைப்படி பொதுக்குழு நீக்கியாச்சு. அவங்க கோர்ட்ல போய் சிவில் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு நான் பொதுச் செயலாளர் என்ன ஒருங்கிணைங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் இவரு நம்ம டெல்லிக்கு காவடி தூக்குற நம்ம பன்னீரை பத்தி வருவோம். இவர் போய் கீழே இருக்கிற உங்க மெட்ராஸ்ல நிறைய சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்கும், டென்னிஸ் கோர்ட் இருக்கும், கீழ் கோர்ட்டு, மேல் கோர்ட்டு, ஹை கோர்ட்டு, ஐநா சபை கோர்ட்டு, யுனைடெட் நேஷன் கோர்ட்டு, அதுக்கு மேல ட்ரிபியூனல் கோர்ட்டு, எதெல்லாம் இருக்குதோ எல்லா கோர்ட்லயும் கேஸ் போட்டு பார்த்துட்டு கட்சி சின்னத்தை 2 முறை முடக்கி தேர்தல் ஆணையத்துல போய் புகார் மேல புகாரா கொடுத்து எல்லாத்துக்கும் மேல அந்த ஆபீஸ்ல போனா நடிப்பானுங்க. போறதுக்கு முன்னாடி அப்படி தொட்டானா அம்மாவுடைய அது கோயில் அப்படின்னு தொட்டு இப்படி கும்பிடுற மாதிரி நடிப்பாங்க.
அந்த ஆபீஸ போய் குண்டர்களை வச்சு அடிச்சு உடைச்சு அந்த அம்மா உட்கார்ந்து இந்த சேரை எட்டி உதைச்சு அலுவலகத்தை சின்ன பின்னப்படுத்தி அந்த வழக்குல இன்னைக்கு ஏவன் குற்றவாளியா இருக்கிற பன்னீர்செல்வம் நான் இந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் இருக்கிறார். அவரை எப்படி சேர்த்துவீங்க? இந்த ரெண்டு பேர்த்தோட கம்பேர் பண்றப்ப தினகரன் ரைட், நான் தனிக்கடை விரிக்கிறேன் உங்ககிட்ட எனக்கு எந்த சவகாசமும் வேண்டாம்னு சொல்லி அவரு தனியா போய் ஒரு கட்சி வச்சிட்டு இருக்கிறார். இந்த 3 பேர்த்துலயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுல அடுத்தது பாத்தீங்கன்னா பெங்களூர் புகழேந்தி பாத்தீங்கன்னா டிவி விவாதத்துல வேணா சாயந்தரத்துல எங்களோட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு உங்களுக்கு பாக்குறவங்களுக்கு பொழுது போவோம். அவரு பின்னாடி ஒரு நிழல் கூட கிடையாது. கேசி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் கேளுங்க, சரிங்க பழனிசாமி வேண்டாம், சசிகலா வந்து பேச்சுக்கு பொதுச் செயலாளரா போடலாம், அந்த அம்மா ஆகாதுங்க, அது எதுக்கு ஆகாது அம்மா அப்படிம்பாரு. சரி பன்னீர்செல்வத்தை, ஐயா பன்னீர்செல்வத்தை அவங்க வீட்டுல இருக்கிறவங்களே ஏத்துக்க மாட்டாங்க அப்படிம்பாரு. தினகரனையும் ஏத்துக்க மாட்டாரு. சுத்தி வளைச்சு நேரா என்ன சொல்லுவாருன்னா கேசி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆக்கணும் அப்படிம்பாரு. இந்த ஒரு 5 பேர் கட்சியிலையும் இல்லாம களத்திலையும் இல்லாம வெளியே நின்னுகிட்டு அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கணும்னு சாயந்தரம் ஆனா எல்லாரும் ஒரு கிளப்ல சேருவாங்களா, கிளப்புக்கு போவாங்களா ஏதோ ஒண்ணு குடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி தேடி தேடி போய் டிவிலையும் யூடியூப் சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு அதிமுகவுல பிளவு இருக்குது, தனித்தனியா இருக்குது, அதிமுக ஒன்றிணைன்னு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்களே. கட்சி பலகீனமா இருக்குதா? ஆம், பலகீனமா இருக்குது. என்னுடைய பார்வையில புரட்சி தலைவி மறைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வாக்கு சரிவு, பலகீனம்ங்கிற வார்த்தையோட ஒரு வாக்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது உண்மை. அதை அவர் நிவர்த்தி பண்றதுக்கு உரிய வழிமுறையை தேடி இன்னைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சொல்லி கட்சி தொண்டர்கள்ட்ட முதல்ல உத்வேகம் பிறக்கணும், மக்கள்கிட்ட சந்திச்சு அன்றாட பிரச்சனையை சொல்லி நம்பிக்கை ஊட்டணும் அப்படின்னு அவர் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 120 தொகுதிகளை முடிச்சுட்டு அவருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலம்புற தான் வந்தார். நேற்று நைட்டு சேலம் வந்தார். நான் இப்ப போய் மத்தியானம் பார்த்துட்டு வந்து அவரால் பேசக்கூட முடியல, தொண்டையெல்லாம் அவருக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி முகமெல்லாம் வீங்கி போய் அந்த நேரத்திலையும் வெயிட் பண்ற தொண்டர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்திச்சுட்டு பேசிட்டு போறாரு. கட்சி கட்டமைப்பை சீரமைக்கிறாரு, பூத் கமிட்டிகளை சரி பண்ணிட்டு இருக்கிறாரு. திடீர் திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த சுற்றுப்பயணத்துக்கு நடுவுலையும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களையும் ஒன்றிய செயலர்களை கூப்பிட்டு பூத் கமிட்டி வேலை என்ன ஆச்சு அப்படின்னு இப்படி போறப்ப இந்த 4 பேர் வாளிருந்த பட்டம், காதிருந்த ஊசி, ஆணி இல்லாத பம்பரம், இவங்க 4 பேரை சேர்த்துட்டா ஒரு பேச்சு கேக்குறேன் சார், அந்த அம்மாவை சேர்த்துறீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஜெயிலுக்கு போறதுக்கே காரணமா இருந்த ஒரு கன்விக்டட் பர்சன் அவங்கள கூட ஏத்திட்டு போய் வச்சு ஓட்டு கேட்டீங்கன்னா திமுக காரன் எப்படி சார் எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவான்? பன்னீர்செல்வம் இவ்வளவு துரோகத்தையும் பண்ணிட்டு இவ்வளவு கேஸையும் பண்ணிட்டு நாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்ட்டு, ஆனா நான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு போய் போட்டுக்கிட்டு 108 கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறவரை சேர்த்துனோம்னா இதுல அது என்ன ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமுதாயத்துக்கே எதிராக இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு போலியான ஒரு பொய் தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. RB Udhayakumar இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் இல்லையா, அங்க இருக்கிற செல்லூர் ராஜ் இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் இல்லையா, எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு முக்கியமான இதுல இருக்கிறாங்க. கட்சிக்கு எதிராக செயல்பட்டா யாரா இருந்தாலும் அவங்கள வந்து ஒண்ணு பொறுப்புல இருந்தோ கட்சியில இருந்தோ வெளியேற்றப்படுவோங்கிற அடிப்படையில தன்னுடைய சொந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சீனியர் மோஸ்ட் தலைவர் KA செங்கோட்டையனே அவர் இன்னைக்கு வெளியேற்றி இருக்கிறாரு. அப்ப இதுல எங்க இருந்து சார் வந்ததுக்கு சாதி இல்ல குறிப்பிட்ட சமுதாயத்தை எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிறாருங்கிறது எந்த இடத்துல இருந்து வந்தது? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, திமுகவோட இந்த ஈகோ சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்குது. சோசியல் மீடியாவில் ஆகட்டும், நீங்க ஏர்ல போயிட்டு இருக்க மீடியா ஆகட்டும், எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இதுல பத்திரிகையாளர்னு முகமூடியில வருவானுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க அரசியல் விமர்சகர்னு முகமூடியில வருவாங்க. சுத்தி வளைச்சு என்ன சொல்லுவாங்கன்னா அதிமுக ஒன்றுபடணுங்க, அது நாளா இருக்குதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த முகமூடி போட்டுக்கிட்டு மீச வச்சா இந்திரன் சந்திரன் எல்லாம் பேசுறோம்ல, நான் எந்த டிவியில வந்தாலும் முதல்ல எனக்கு ஒரு நான் ஒரு கார்டு போட்டுக்குவேன், டிஸ்கிளைமர், நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடின்னு பேசுறவன் நானு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிப்பேன். நான் அந்த ஏமாத்திக்கிட்டு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வந்து அல்சேஷன் வேலை பாக்குறதும் இல்லை. இந்த மாதிரி பண்ணி பாக்குற மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. ஓ, அதிமுக ஒரு பிரிஞ்சு இருக்குது, அப்ப இவங்க ஜெயிக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அதெல்லாம் தாண்டி நான் திரும்ப திரும்ப நிறைய டிவி வாதங்களை சொல்றதுதான், 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் என்ற பெயரில் திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த இந்த நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாத பேர் வச்சிருக்கிற ஸ்டாலின்ங்கிற பேருடைய அந்த கொடுங்கோல் ஆட்சி மீண்டும் வரணுமா? இதுதான் சார் மக்கள் மத்தியில இன்னைக்கு இருக்கிற கேள்வி. அப்படிங்கிறப்ப மிகச்சரியா கட்சியை கட்டமைச்சிட்டு போறாரு சார். கட்சியில இந்த 3 வருஷமா
இல்ல, sengottaiyan சொல்றது வந்து எடப்பாடி பழனிசாமி மேல குற்றச்சாட்டோ இல்ல எடப்பாடி பழனிசாமி யாரையெல்லாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு நிர்பந்தமோ சொல்ல, எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணிக்கலாம். ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயம் மாதிரி அவர் கேட்கறது பத்திரிகையாளர்கிட்ட, இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்க, பொதுமக்கள் சாதாரணமா டீ கடைகள்ல என்ன பேசுறாங்க, எல்லாரும் கேட்பது பேசுவது என்பது அதிமுக பிரிந்து கிடப்பது, அவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்தா வெற்றி வாய்ப்பு உண்டு அப்படின்றதானே பேசுறாங்க, அதை தானே நான் சொல்றேன் அப்படின்னு கேட்கிறாரு. அது யதார்த்தம் தானே அது?
2017ல இருந்து 2025 வரைக்கும் திரு செங்கோட்டையனுக்கு கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறது தெரியலையாமா? அதாவது சசிகலா அவர்கள் வெளியேற்றப்பட்ட போதும் இவர் உடன் இருந்தார், பன்னீர்செல்வம் வெளியேற்றப்பட்ட போதும் உடன் இருந்தார். ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2023 இறுதிகள்ல பாத்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தல் நடக்கிறப்ப அவர் இந்த பேட்டி கொடுக்கிறப்ப நானும் பக்கத்துல இருந்தேன். அதிமுக ஏறத்தாழ 98.5% திரு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி நாங்க எல்லாம் இருக்கிறோம், அதிமுக எதுவும் எந்த சிதைவும் ஏற்படல அப்படின்னு சொன்னவருக்கு திடீர் ஞானோதயம் என்ன துக்ளக்ல இருந்து வந்துச்சா அவருக்கு? ஏதாவது துக்ளக் அலுவலகத்துல இருந்து அந்த மாதிரி செய்தி அவருக்கு வந்துச்சா? திடீர்னு அவருக்கு ஞானோதயம் வந்துச்சா?
இல்ல, அதுதான்.
போதி மரம் மாதிரி
ஒருவேளை 2019 தேர்தல், 2021 தேர்தல், இதெல்லாம் ஒரு அனுபவத்தை கொடுத்து சரி இதற்கப்புறம் இப்படியே இருக்கக்கூடாதுன்னு ஒரு நினைக்கலாம்ல. நம்ம எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுகள் சரியாக இருக்கும் அப்படின்னு போயிருக்கலாம். ஆனா இந்த இரண்டு தேர்தலும் கற்றுக் கொடுத்த பாடம், அதுக்கப்புறம் என்ன பண்ணும் அதிமுகவை?
அவருடைய நோக்கம் உண்மையாலுமே உயர்வான நோக்கமா இருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும், பொதுச் செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கலாம். அவர் என்ன சொன்னார், நாங்க போய் சந்திச்சோம், அதுவே ஒரு பொய், 6 பேர் நாங்க போய் சந்திச்சோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா, மிச்சம் இருக்கிற 5 நாள் அமைச்சர்கள் யாராவது ஒருத்தராவது அதை என்டாஸ் பண்ணிருக்கணும் இல்ல? ஆமா நாங்க சந்திச்ச உண்மை அப்படின்னு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன அப்படியே பெரிய பாத்தீங்கன்னா வந்து நம்ம கிம் ஜோங் மாதிரி என்ன ஒரு கொடுங்கோல்வாதியா? நீங்க சொல்லிட்டீங்கன்னாவே உங்களை தூக்கி எறிஞ்சிடுவாரா? அதுலயும் CV சண்முகம்லாம் கேட்கவே வேண்டாம், பிரச்சனை மனசுல பட்டதை படார்னு பேசக்கூடிய. அப்ப ஒரு நம்பகத்தன்மை இழக்கிறார். நாங்க 6 பேர் போய் பார்த்தோம்னு அவர் சொன்ன விஷயத்திலேயே ஒரு உண்மைத்தன்மை இல்லை, நம்பகத்தன்மை இல்லை. இது நம்பர் 1. ரெண்டாவது, உள்ளபடியே இவருக்கு அந்த மாதிரி அக்கறை இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு இன்னைக்கு இமெயில் இருக்கு சார், இல்ல கடிதம் மூலமா திரு எடப்பாடி பழனிசாமி இது பண்ணிருக்கலாம். அவர் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் சேலத்துக்கும் பாத்தீங்கன்னா 1.5 மணி நேர பயணம். கார் எடுத்துட்டு வந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி நான் ரூம்குள்ள போய் கதவை சாத்திட்டு அவனை பார்க்க மாட்டேன்னு சொல்ல போறாரா? இல்ல 2 பேத்துக்கு பங்காளி தகராறா, இல்ல வாய்க்கா தகராறா? வந்து அவர்கிட்ட வலியுறுத்தி நான் பொதுச் செயலாளரை பார்த்தங்க, கட்சிக்கு தேவையான சில நல்ல விஷயங்கள் அவர்கிட்ட விவாதிச்சிருக்கிறேன், அவரும் இதை பத்தி சிந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருன்னு வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு போயிருந்தாருன்னா, அப்ப உண்மையாலுமே நான் எம்ஜிஆர் காலத்து ஆளுங்க, அம்மா எனக்கு அப்படி எல்லாம் பண்ண, அம்மா முதல்ல இவர் தூக்கி எறிஞ்சாங்க, அம்மா கடைசி வரைக்கும் மந்திரி சபையில இவங்களை சேர்த்தல, அது வேற விஷயம். நீங்க சொல்ற இந்த இன்னைக்கு கிளைம் பண்ணிக்கிற ஒரு டாலஸ்ட், நான் என்ன மாதிரி ஒரு லாயல் பர்சன் கிடையாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். ஏன் சார் கோபிச்செட்டிப்பாளையத்துல உட்காந்துக்கிட்டு குட்டி யானையில வந்து திமுக காரனுங்க அனுப்பிச்சுட்ட ஆளுங்களை இறக்கி வச்சுக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்துட்டு மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் வேண்டி கேட்கிறோம், விரும்பி பேரை கூட சொல்லாம பொதுச் செயலாளர் பேரையும் சொல்லாம வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்னு கடைசியா என்னங்கிறாரு, 10 நாள் கெடு விதிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் சார் கட்டடம் கட்டுற தொழிலாளர் அமைப்பு ஒண்ணு இருந்ததுன்னா அதுல தலைவரா இருக்கிறவனை கூட கீழே இருக்கிற யாராவது ஒருத்தர் இல்ல மற்ற நிர்வாகி நான் உனக்கு கெடு விதிக்கிறேன்னா தூக்கி போட்டுருவான் வெளியே போயா அப்படின்னு. ஒரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்னைக்கு 1.5 கோடி மக்களுடைய ஒரு தலைவரா இருக்கக்கூடிய, தொண்டர்களுடைய தலைவரா இருக்கக்கூடிய நான் கெடு விதிக்கிறேன் அப்படின்னா, கெடு விதித்தாய் கேடாய் வந்தது கேடாய் போனது. இன்னைக்கு கெடுவான் கேடு நினைப்பான்ங்கிற நிலைமை தான் இன்னைக்கு ஏதோ ஹரித்வாரம் ரிஷிகேஷோ போயிருக்கிறாராம். போக சொல்லுங்க, அங்க போயிட்டு வர்ற வழியில காசிக்கு வந்து 12 அதிமுக பண்ண துரோகத்துக்குலாம் அங்க ஒரு 3 தடவை முங்கி எழுந்துட்டு அப்படியே ராமேஸ்வரத்துக்கு வந்து பாவத்தை தீர்த்துக்க சொல்லுங்க அவரை. அவர் வேணுனே திட்டமிட்டு அதிமுகவில் ஒரு பிளவு ஏற்படுத்த வேண்டும், இது மூலமா திமுகவுக்கு வந்து ஒரு நல்வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேணும் அப்படின்னு திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் 5 நாட்களுக்கு முன்னாடியே ஜெர்மனியின் செந்தேன் மலரே அப்படின்னு அங்க ஒருத்தர் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாரு, அவரு கொடுத்த டைரக்ஷனு. இதுல என்ன அப்படின்னா, நான் இன்றும் நேற்றும் நாளையும் என்றுமே மதிக்கக்கூடிய துக்ளக் பத்திரிகை அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா, காலகாலமா இந்த நாட்டுக்கு பிஜேபி நல்லது, தமிழ் நாட்டுக்கு அதிமுக நல்லதுன்னு எழுதுற பத்திரிகையுடைய என்னுடைய நான் ஆசானாக வணங்கக்கூடிய ஷோவுக்கு அடுத்து நான் மீண்டும் மதிக்கக்கூடிய திரு குருமூர்த்தி அவர்கள் இதுல பின்னாடி இருந்து திரு செங்கோட்டையனை இயக்குறார் அப்படின்னு கேட்கிறப்பதான் ரொம்ப வேதனையா இருக்குது. திரு குருமூர்த்தி அவர்கள் வந்து பன்னீர்செல்வத்து மேல ஒரு அனுதாபி. பன்னீர்செல்வம் நாம சொல்லித்தான் இந்த தர்ம யுத்தம் கர்மாந்திர யுத்தம் எல்லாம் போய் நடத்தி இன்னைக்கு ரோட்ல நிக்கிறாரு அப்படின்னு அவரை திரும்ப எப்படியாவது அதிமுகவுல கொண்டு வந்து விடணும் அப்படின்னு இதுல நான் திரும்ப சொல்றேன் சார், இந்த யூடியூப்ல இன்னும் கம்பு சுத்துவானுங்க. இதுல பின்னாடி பாஜக இருக்குது, அமித்ஷா இருக்கிறாரு, மோடி இருக்கிறாரு, அவங்க தாடி இருக்கிறார். நான் நம்பல சார். நான் 22 ஆண்டுகள் பாஜகவில் பயணிச்சவன். இன்றளவும் பாஜக தலைவர்கள், மூத்த தலைவர்கள் வந்து அவங்களோட பேசக்கூடிய அடிப்படையில சொல்றேன். மொத மீட்டிங்ல திரு அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி உட்காந்துட்டு, mister Palaniswami 2026 for you, 2029 for BJP அப்படின்னு அமித்ஷா சொல்லி கூட்டணியை டெல்லியில ஆரம்பிக்கிறப்ப திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னது, எங்களுடைய உள்கட்சி விவகாரங்களில் நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லித்தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறதே உருவாச்சு. சபீர் பத்திரிகையாளர் இந்த சென்னையில் நடந்த கூட்டத்துல கேட்டப்ப கூட அமித்ஷா அவர்கள் வெளிப்படையா சொன்னாரு, அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனைகள் நாங்க தலையிட மாட்டோம்னு சொன்னாரு. ஆடிட்டர் குருமூர்த்தியோடைய தனிப்பட்ட விருப்பத்திற்காக அவர் செங்கோட்டையனை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிறாரு. அதிமுக மறுபடியும் வீக்கன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக திமுக அவரை பயன்படுத்திக்குது. ஒரு ஐஏஎஸ் படிச்ச ஆபீசர் பாத்தீங்கன்னா ஐஏஎஸ்ங்கிறத மறந்து போயிட்டு கரவேட்டி கட்டின கழக செயலாளரா உதயமான ஒருத்தர் இதுக்கு பின்னாடி இருந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு.
துக்ளக் குருமூர்த்தி அவரும் பாஜக மேலிடத்தோடு தொடர்பு இருப்பவர் தான். நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க, அவரும் இருக்கிறவர். அவரு 2 நாளுக்கு முன்னாடி தந்தி தொலைக்காட்சியில பேட்டியில சொல்லும் போதும் மோடியும் அமித்ஷாவும் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றார். ஒருவேளை பிரம்மாண்ட கட்சியை கூட்டணிக்கு அழைத்து வருவோம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கிற ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், அதாவது என்டிஏவில் இருந்த கட்சிகள் ஓபிஎஸ், டிடிவி, பற்றாக்குறைக்கு ஜான் பாண்டியன் எல்லோரும் வந்து கூட்டணியிலிருந்து வெளியேறாங்களே, அப்போ ஒரு நிர்பந்தம் வருமா எடப்பாடி பழனிசாமிக்கு? இல்ல இவங்க சொல்றதை கேட்பாங்களா பாஜக மேலிடம்?
உங்க கேள்வியிலேயே ஒரு கருத்து பிழை இருக்கு, அதை நான் சரி பண்றேன். தந்தியுடைய செய்தி ஆசிரியர் ஹரிகரன் எடுத்த அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். அதுல திரு குருமூர்த்தி சொன்னது என்னன்னா, மோடியும் அமித்ஷாவும் என்டிஏ கூட்டணியில் இந்த மூணு பேரும் இருக்கிறத விரும்புறாங்கன்னு சொன்னார ஒழிய அவர் மாத்தி சொன்னதா எனக்கு நினைவில்லை. அது உண்மை. அதாவது மரியாதைக்குரிய மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் என்டிஏ கூட்டணியில் இவங்க எல்லாம் இடம்பெறட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதை தாண்டி மரியாதைக்குரிய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் பன்னீர்செல்வத்துக்கு பழைய பாசத்துல நம்மளால தர்ம யுத்தம் கர்மாந்திரம் பண்ணி ரோட்ல நிக்கிறால திருப்பி எப்படியாவது கொண்டு போய் நம்ம அதிமுக சேர்த்துடணும் அவருடைய தனிப்பட்ட முயற்சி. அவருடைய முயற்சி நான் எப்படி சார் பாஜக குற்றம் சாட்ட முடியும்? அவர் பாஜகவுடைய தலைவர்களோட மிக நெருங்கிய நட்புள்ளவர். வாஜ்பாய் அவர்கள் பிரதமரா இருந்தப்பையும் அத்வானி துணை பிரதமரா இருந்தப்பையும் காலையிலயும் நைட்லயும் ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா 5 முறை அவங்களோட உட்காந்து டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடக்கூடியவர். RSS உடைய சர்சங்க சாலக்னு சொல்லக்கூடிய அகில இந்திய தலைவருக்கு நெருக்கமானவர். அதெல்லாம் மறுக்கல. பட் இது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை அவர் பண்றதா தான் நான் பாக்குறேன் ஒழிய இதுல பாஜக பின்புலம் இல்ல. இதுல ஒண்ணு. ரெண்டாவது, மரியாதைக்குரிய தினகரனை வந்து பொதுச் செயலாளர் இருந்து விலக சொல்லுங்க, செந்தமிழன் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக்க சொல்லுங்க, தினகரன் இந்த கட்சியில சேர்த்திக்கலாம், அதிமுக சொல்லி சேர்த்திக்கலாம். நான் அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர் ஓரளவுக்கு நான் பரிச்சயம் உள்ளவன். அவங்க கிட்ட போய் சொல்லி எங்களுக்கு இப்ப அதிமுக நாங்க விசாரிச்ச வரைக்கும் அதிமுக தொண்டர்கள்லாம் சொல்றது, அம்மா வந்து யாரை கடைசி வரைக்கும் விலக்கி வச்சாங்களோ, போயஸ் கார்டுல இருந்து துரத்தி அடிச்சாங்களோ அந்த தினகரனை தலைவரா வச்சுட்டு ஒரு கட்சியை சேர்த்த முடியாதுங்க, அவரை சேர்த்தவும் முடியாது. செந்தமிழன் அந்த கட்சிக்கு தலைவராக்கிட்டு சொல்லுங்க, இவரை வேணா வந்து அதிமுக சேர்ந்துக்க சொல்லுங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த கருத்தை வாய்ப்பு இருந்தா தினகரனுக்கு போன் பண்ணி நீங்க சொல்லுங்க, அவங்க பொதுச் செயலாளரை மாத்த சொல்லுங்க.
இல்ல, அதிமுக 2026 வெற்றி பெறணும், இந்த ஒரு கூட்டணிகள்லாம் இருக்கணும்னு சொன்னா கூட்டணி கலகலத்து போற மாதிரியான ஒரு தோற்றம் இதெல்லாம் அதிமுகவுக்கு எப்படி வெற்றி வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு தான் கேள்வி.
சார், ஒரு பெர்செப்ஷனல் ஒரு வார், அதுல வந்து ஒரு தோற்றப்பிழை இருக்கு சார், நான் ஒத்துக்கிறேன். அதாவது ஓபிஎஸ் வெளியே போறாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் கொள்கை பற்றாளருங்க. அதிமுகவினால ஒரு சாதாரண நிலைமையில இருந்து எடப்பாடி பழனிசாமியும் வெள்ள மண்டியில வியாபாரம் செஞ்சவர் தான். டீ கடை, ரோசி டீ கடையில அரசியல் வாழ்வை ஆரம்பிச்சு 3 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராகி இன்னைக்கு இந்த வாழ்வும் வளமும் இவ்வளவு செல்வமும் பெற்று எல்லாமே இருக்கிறவரு பிரைம் மினிஸ்டர் பாக்குறதுக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா நான் வந்து சீஃப் மினிஸ்டர் போய் பார்ப்பேன்னு புதர்ல போய் ஒளிஞ்சிருந்து 3 முறை எந்திரிச்சு போய் முதலமைச்சரை பார்க்கிற அளவுக்கு மிகப்பெரிய கொள்கை பற்றாளர். ஒரே ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் அந்த இடத்துல சொல்றேன். திருமதி ஜானகி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய மனைவி. அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் 89ல இடைக்கால முதலமைச்சரா இருக்கிறப்ப தனக்கு எம்எல்ஏ பற்றாக்குறை இருக்குதுங்கிறப்ப வாழ்க்கையில செய்யக்கூடாத ஒரு தவறு செஞ்சாங்க. அறிவாலயத்துக்கு போய் கருணாநிதி அவர்கள்ட்ட உங்களுடைய ஆதரவு வேண்டும், புரட்சி தலைவர் அமைச்சு கொடுத்த இந்த ஆட்சி வந்து கமுந்து போயிடக்கூடாதுன்னு ஆதரவு கேட்டப்ப கருணாநிதிங்கிற நரி தரல, தந்திருந்தா அது அதை விட கேவலம், அது வேற விஷயம். அன்னைக்கு அதிமுக தொண்டை முடிவு பண்ணா நம்மளுடைய ஜென்ம எதிரி புரட்சி தலைவருக்கு துரோகம் பண்ண அந்த துரோகி கருணாநிதி வீட்டு வாசல போய் அறிவாலயத்தை மிதிச்சு ஆதரவு கேட்ட நீங்க புரட்சி தலைவருடைய மனைவியா இருந்தாலும் எங்களுடைய எதிரி, உங்களை ஏத்துக்க மாட்டேன்னு தான் அவங்களை தோக்கடிச்சு திமுக வந்து தீய சக்தின்னு விமர்சனம் பண்ணி களத்துல வந்து களமாடின புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்களை தலைவரா ஏத்துக்கிட்டதுக்கு அதுதான் காரணம். அப்படிப்பட்ட ஜானகி ராமச்சந்திரனையே திமுகவோட உறவாடுனதுனால தூக்கி எறிஞ்ச அண்ணா திமுக தொண்டன் புதர்ல போய் முக்காடு போட்டு மறைஞ்சுக்கிட்டு நெத்தியில மறு வச்சுக்கிட்டு மறைஞ்சிட்டு உட்காந்துட்டு முதலமைச்சர் வாக்கி வர்றாருன்னு முதல் தடவை துக்கம் கேதம் விசாரிக்க போனாராம். எப்ப கை நிறைய பழக்கூட எடுத்துக்கிட்டு தான் ஒருத்தர் கேதம் விசாரிக்க, இளவு உழுதது வேற ஊடியா, அவங்க அண்ணன் காலமானார், அதுக்கு மு க ஸ்டாலின் என்ன போய் துக்கம் விசாரிக்கிற, அவங்க அண்ணன் குடும்பத்துல போய் விசாரிக்கணும். அப்புறம் ரெண்டாவது முறை பாக்குறாரு, அப்ப உடல் நலத்தை விசாரிக்க போனாராம். ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஷூட்டிங் இது தனித்தனியா மாறுமா, இந்த எந்திரன் படத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது மாத்திக்கிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு அண்ணா திமுக தொண்டர்களுடைய டிஎன்ஏல ஊறி போன திமுக எதிர்ப்பு திருக்குவளை தீய சக்தி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வீட்டு வாசல்ல வெளியே வந்து நின்று என்ன பேட்டி கொடுக்குறாரு அவரு, அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல நிரந்தர எதிரியும் இல்லைன்னு பேட்டி கொடுத்துட்டு எத்தனை பல்டி, மோடிக்கு ஒரு லெட்டரு, மோடியை பாக்குறதுக்கு காவி தூக்கிட்டு டெல்லிக்கு ஓடுறது, என்னென்ன அவரோட உதாரணத்தை வந்து பட்டியலிட்டோம்னா ஒரு மணி நேரம் அப்படி துரோகம் எல்லாம் பண்ணிட்டு, இந்த ஒரு வார்த்தை தமிழ்ல சொல்லுவாங்க, குழந்தை முகம் படைத்த கொலைகாரர் பன்னீர்செல்வம். இந்த வார்த்தை நான் கொலைகாரன்னு சொன்னா தப்பா போயிடும். அவருடைய வயதுக்கும் அவருடைய பதவிக்கு நான் மதிச்சு சொல்றேன். குழந்தை முகம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி ஒரு ஊரையே கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு கொடுங்கோல். இவ்வளவு துரோகத்தையும் அதிமுக பண்ணிட்டு இப்ப வந்து சேர்த்துக்கே, ஆனா நான் வந்து ஒருங்கிணைப்பாளராக தான் இருப்பேன். இன்னொரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். கட்சியில வந்து இரட்டை தலைமை வந்து சரியில்லை, ஒற்றை தலைமை தான் வரணும் அப்படிங்கிறப்ப திரு தங்கமணியும் வேலுமணியும் பன்னீர்செல்வத்துட்டு போய் இந்த மாதிரி ஒற்றை தலைமையா பொதுச் செயலாளர் திரு நமக்குள்ள சுணக்கமும் வேண்டாம், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராகவோ இல்ல பொருளாளராகவோ இல்ல அவைத்தலைவராகவோ நீங்க தொடரலாம் அப்படின்னு கேட்டப்ப அன்னைக்கு இவர் பேசின திமிரு என்ன, எந்த விதத்திலையும் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன், நான் எப்படி இப்ப ஒருங்கிணைப்பாளரா இருந்து ஏ ஃபார்ம்லயும் பி ஃபார்ம்லயும் கையெழுத்து போடணும் அப்படிதான் நான் இருப்பேன்னு பேசினதுக்கு அப்புறம் தான் வேற வழி இல்லாம கட்சி இவர் மீது நடவடிக்கை எடுத்தது. பழைய சில துரோக காரணம்லாம் ஒன்னா வச்சு ஒரு மேல நடவடிக்கை எடுத்தது. அவ்வளவும் பண்ணிட்டு இன்னைக்கு ஆள் இல்லாம, அம்பு இல்லாம, படைபலம் இல்லாம, கட்டுறதுக்கு கரை வேஸ்ட் இல்லாம, தோல்ல போடுறதுக்கு துண்டு இல்லாம, கார்ல கட்டுறதுக்கு கொடி இல்லாம முற்றிலும் இழந்து இவர் படைக்களத்துல ராமன் முன்னாடி மண்டியிட்ட ராவண மாதிரி இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்றதுக்கு ராவண அளவுக்கு கூட நீங்க நல்லவர் இல்ல. உங்களுக்கு இந்த பிறவியில் அதிமுகவில் சேர்வதற்கான வாய்ப்பு எந்த மாதிரி ஒரு சாமானிய மனிதன் பார்வையில் எனக்கு தெரிஞ்சதா இல்ல. அதிமுகவோட அரசியலும் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியலும் நான் உற்று நோக்குபவன். எந்த விதத்திலையும் அவருக்கு அந்த வாய்ப்பு இந்த பிறவியில இல்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வைங்க.
தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடியது ஓபிஎஸ் மோடியை சந்திக்க முடியவில்லை, அமித்ஷாவை சந்திக்க முடியவில்லை என்று தெரிவித்தார். டிடிவி தினகரன் இந்த கூட்டணியில் நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு சரியா கையாள தெரியல அப்படின்றாரு. கூட்டணி கட்சிகள் என்டிஏல விலகுது. இதெல்லாம் டெல்லி மேலிடம், குறிப்பாக அமித்ஷா பார்த்து கொண்டுதான் இருப்பார். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அமித்ஷா என்ன முடிவு செய்கிறார்? ஒருவேளை இப்ப நீங்க சொன்னீங்க செங்கோட்டையன் இயக்குவது திமுக, துக்ளக் குருமூர்த்தி அப்படின்னு சொன்னா அமித்ஷா போன்றவர்கள் ஏன் அமைதி காக்கிறார்கள்? யாரையாவது அழைத்து செங்கோட்டையனை, ஏன்னா செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், பேசினார் இதுக்கு முன்னாடி எல்லாம். அப்படி இருக்கும்போது ஒரு சுமூகமான ஒரு உடன்பாட்டுக்கு வருவதற்கு, இல்ல இந்த கூட்டணியை ஒரு கட்டமைப்போடு வைத்திருப்பதற்கு ஒரு தோற்றம் ரொம்ப அவசியம் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி தோற்ற பிழை இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த பிழை இல்லாமல் அந்த தோற்றத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். 2026 தேர்தல் முக்கியம் என்றால் இதை அவர்கள் செய்ய தவறினால் ஒருவேளை பாஜக இதன் பின்னணியில் இருக்கிறது என்று ஏன் மற்றவர்கள் சந்தேகிக்க மாட்டார்கள்?
நிர்மலா சீதாராமனை பார்த்தது அன்னைக்கு கதை. இன்னைக்கு உள்ள நிலைமையில நிர்மலா பெரியசாமி கூட இவரால் பார்க்க முடியாது அப்படிங்கிறது இன்றைய நிலைமைங்க. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அமித்ஷா அவர்களே அறிவிச்சாரு. ஆனா இன்னைக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு முதுகுல குத்திட்டு வெளியே போறவங்க எல்லாம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணித்தவர்கள். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க.
இருக்கிற பன்னீர்செல்வம் ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், இவங்கெல்லாம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிச்சவங்க. அதிமுகவோட கடந்த சட்டமன்ற தேர்தல் இருந்தது. இந்த பாருங்க, ஒரே நேரத்துல காலையில ஒருத்தர்கிட்ட ஒரு கூட்டணி பேச்சு, மத்தியானம் ஒருத்தர்கிட்ட ஒரு கூட்டணி பேச்சு, சாயந்தரம் ஒருத்தர்கிட்ட இன்னொரு கட்சியோட பேச்சு, இரவுல ஒருத்தர்கிட்ட பேசுங்கிற இந்தியாவிலே ஒரு புதிய அரசியல் சரித்திரமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா மரியாதைக்குரிய அந்நியார், அவங்கதான் வந்திருந்தாங்க. சோ அவங்கள திரும்ப கூப்பிட்டு தேமுதிகவை சேர்க்கறது வேணா அதிமுகவோட கடமையா இருக்குமோ ஒழிய எந்த விதத்திலையும் இதை வந்து பிஜேபி தான் சரி பண்ணணும். ரெண்டாவது, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட திரு CP Radhakrishnan இந்திய துணை ஜனாதிபதியா வேட்பாளராக தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல்ல அவர் அதீத வாக்குகள், அவருடைய வெற்றி அவர் அறிவிச்ச அன்னைக்கே உறுதி செய்யப்பட்டது. ஆனால் ஒரு தமிழகத்தை சேர்ந்தவர், அது வேற கதை. இங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவனுக்கு எந்த காலத்திலையும் ஓட்டு போட மாட்டானுங்க. அன்றைக்கு ஒரு தமிழர் கருப்பையா மூப்பனார் இருக்கிற GK Moopanar பிரதமரா வந்ததுக்கு எடுத்தவனுங்க. அதுக்கு முன்னாடி R Venkatraman வந்து ஜனாதிபதியா வர்றப்ப அதை ஏத்து ஓட்டு போட்ட திமுக காரன். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்துல் கலாம் அப்படின்னு அந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு மாமனிதர், ஒரு உன்னத தமிழர், அவரை வந்து கலாம் என்றால் கழகம்னு சொல்லி அவரை வேட்பாளராகவே நிக்க விடாம ஓட வச்சவங்க. இன்னைக்கு CP Radhakrishnan ஒரு பச்சை தமிழருக்கு, ஒரு விவசாய பின்புலத்தை கொண்டவருக்கு ஓட்டு போட போறாங்க. அவங்க எங்க இருந்து வந்தாங்களோ அந்த பூர்வீகத்துக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அது வேற விஷயங்க. சோ முதல் வேலை அது இருக்குது. ரெண்டாவது பீகார் களம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது, ரொம்ப முக்கியமான விஷயம். நிச்சயமா பார்வை இங்க திருப்புவாங்க. இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, அமித்ஷா அவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டார், உங்க உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு. ஒருவேளை நான் ஏற்கனவே சொல்றேன், தினகரன் இந்த கூட்டணியில தொடர்வதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த கூட்டணியில திரு எடப்பாடி பழனிசாமி இணைஞ்சதுக்கு அப்புறம் தினகரனை பத்தி எந்த விமர்சனமும் வச்சதில்லை. நம்பர் 1, தினகரன் மேல அதிமுக கொடி சம்பந்தமா போட்டிருந்த ஒரு வழக்கை வாபஸ் வாங்குச்சு. இது நம்பர் 2. நம்பர் 3, தந்தி டிவியில கொடுத்த பேட்டியில ஓபிஎஸ் பத்தி கேட்டப்ப காலம் கடந்து விட்டதுன்னு சொன்னவர், தினகரனை பத்தி கேட்டப்ப காலம் கனிந்து வர வேண்டும் அப்படின்னு சொன்னப்ப தினகரன் திடீர்னு இந்த இந்தியாவே GST வரி குறைப்பை பார்த்துட்டு ஆகா பரவாயில்ல பிஜேபி ஒரு நல்ல மகத்தான திட்டத்தை பண்ணிருக்காங்கன்னு மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிற அந்த நேரத்துல தமிழ் மீடியாவில் இது எந்த இடத்துலயும் போயிடக்கூடாது அப்படின்னு அன்னாரத்துக்கு ஏதோ ஒரு ஊர்ல இருந்துகிட்டு வந்து நான் கூட்டணி விட்டு வெளியே போறேன்னு மடைமாற்றும் விதமாக எதுக்கு பேட்டி கொடுத்தாருங்கிறது அவருக்கே வெளிச்சம். அவரு பாத்தீங்கன்னா அவர் உண்மையான ஒரு திமுக எதிர்ப்பாளர் தான் நான் நம்புறேன். அந்த எதிரணியில ஒரு 2% வாக்கு பலம் உள்ளவர் அப்படின்னு நான் நம்புறேன். ஆனா அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகள் அண்ணாமலையோட சவகாச தோஷத்தினால அவரு மனசு மாறி போயிட்டாரோ, போகாத இடம் சேர்ந்து போய் சேர்ந்து விட்டாயோ அப்படின்னு என்ன தோணுதுங்க. இதுல அண்ணாமலையோட பங்கும் இருக்குது. அண்ணாமலை வந்து நான் அறிஞ்ச வரைக்கும் சமீபத்துலதான் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓய்வு ஒளிச்சல் இல்லாம தூக்கம் இல்லாம நாங்க ஒரு முதலமைச்சர் ஆக்குவோங்கிறதெல்லாம் வெறும் உதற்று பேச்சு. அவருக்கு வேற ஒரு இட அஜெண்டா இருந்துதான் 2024 இந்த கூட்டணியை முறிஞ்சு போறதுக்கு ஒரு காரணமா இருந்தார். அண்ணாமலையும் இதுக்கு பின்னணியில இருக்கிறாருங்கிறது டெல்லி பாஜக புரிந்து கொண்டிருக்கிறது. டெல்லி பாஜக நிச்சயமா உரிய நேரத்தில் தலையிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நான் திடமா நம்புறேங்க.
நன்றி சார். மற்ற நேர்காணல சந்திப்போம்.
நன்றி சார், வாய்ப்புக்கு நன்றி.